மணி என்ன இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? படக்குன்னு துணியை காய போடுங்க.
இந்தா காய போடணும், காய போடணும்.
மணியை பாருங்கங்க, எத்தனைங்க? இப்படி பார்த்தா தாங்க எனக்கு தெரியும்.
பத்தே முக்கால்.
பத்தே முக்கால் ஆச்சுங்க. இன்னும் வீட்டை விட்டு வியாபாரத்துக்கு கிளம்பலைங்க. இவர் துணியை சாப்பிட்ட பத்தே சாப்பிட்டோம். துணியை காய போட்டுட்டு நீ வியாபாரத்துக்கு கிளம்பணும்.
துணி காய போடுறது அது என்ன எவ்வளோ நேரம் ஆக போகுது? வேகம் முடிஞ்சிடும். துணி காய போட்டுட்டு கிளம்ப வேண்டியதான்.
இப்போ ஆமாம், ஏன்னா நாளைக்கு போக முடியாது.
ம் ம்
நாளைக்கு வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளைக்கு லைவ் போகிற நாள் லீவு. எந்திரடி.
எந்திரிச்சா என் உயரத்துக்கு க தலை முட்டை பற்றியா தெரியாது.
அப்போ அப்போ நீங்கள் தூக்கி பிடிச்சிக்கோங்க.
அதுக்கு தான் உட்காந்து போய் து- பா இது இதை என்ன துணியை காய போடுறேன்.
அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க அண்ணன்ட்ட கேட்க சொல்லி, அதை டக்குன்னு சொல்லிடுங்க.
என்னதுமா என்ன சொல்லு?
அண்ணா, நீங்கள் இப்போ ச சப்போஸ் இந்த வண்டி ஓட்டி பழகுனது கேரளா வந்துட்டு தான் ஓட்டி பழகுனீங்களா, இல்லை ஊரில் இருக்கையிலே உங்களுக்கு ஓட்ட தெரியுமா?
ம் ம் ஆ, நான் கேரளா வந்து தான் பழகுனேன். அதான் நிறையா சொல்லியிருக்கேன். கேரளா வந்து ஒரு ஆளை ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கூலி கொடுத்து கூட்டிட்டு போய் வியாபாரத்துக்கும் பார்த்துட்டு சாதா வியா பெட்ரோல் நான் மணக்குது பார்த்துக்கிட்டு அப்போ ப- வியாபாரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு சாந்தாவை இறங்கி வியாபாரம் பார்க்க சொல்லிட்டு அவரை வச்சு நான் அங்கனக்குள்ளேயே சுற்றி சுற்றி வண்டி ஓட்டி பழகிட்டேன். அப்புறம் ஓட்டி பழகிட்டு அவர் சாயந்தரம் வரும்போது நான் ஓட்டிக்கிட்டே வந்தேன். ஓட்டிக்கிட்டு அவரும் பக்கத்தில் உட்காந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே வந்தார். வந்து அன்னைக்கு ஐநூறுரூவா அவருக்கு கொடுத்துட்டோம், சம்பளம் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு சாப்பாடு பாடெல்லாம் வாங்கி கொடுத்து ஐநூறுரூவா கொடுத்துட்டோம். மறுநாள் காலையில் நானே எடுத்துகிட்டு போயிட்டேன். வண்டி எடுத்துகிட்டு வியாபாரத்துக்கு போயாச்சு. பழகி ஒரு நாள்லேயே பழகிட்டேன்.
தைரியமாப்பா ப திறமசாலி ஒரு நாளில் பழகிடுவாருங்க.
அது அவ்வளோதான். அப்படி கிடையாது.
ஆ
ஏற்கனவே எனக்கு பஜாஜ் எம்ஐடி ஓட்ட தெரியும். அந்த எம்ஐடி மாடல் தானே கியர் போடுறதெல்லாம் அப்படின்னோடனே எனக்கு எனக்கு எம்ஐ எம்ஐடி வந்து எங்கள் வீட்டில் இருந்தது.
ஆ பிடிச்சிக்கோங்க.
அப்போ எங்கள் அப்பா எனக்கு எம்ஐடி வச்சுருந்தாரு. இப்போ எனக்கு எங்கள் அப்பா தான் பழகி கொடுத்தாரு எம்ஐடி. அந்த எம்ஐடி பழகினோடனே அதனால ஈஸியாக இருந்துச்சு. இது ஒரு நாளே பழகிட்டேன் நான், வேற ஒன்றுமே இல்லை.
திருப்பி அக்கா சாந்தாக்கா உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியுமான்னு கேட்டீங்க. எனக்கு வந்து நல்லா டவுனுக்குள்ளெல்லாம் ஓட்ட தெரியாதுங்க. உள்ளோட்டு வந்து கொஞ்ச நேரம் இவர்கிட்ட ச சண்டை போட்டு ஒரு கொ கொண்டாடி முத்தே கொண்டாடி முத்தேன்னு கேட்டு வாங்கி கொஞ்சம் தூரம் மூவ் ஆக்குவேனே தவிர த இவர் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நான் வண்டி இன்னும் ஓட்டுனது கிடையாது. ஓட்டியிருக்கேன். ஒரே ஒரு தவணை ஒரு அரை கிலோமீட்டருக்கு தக்கன ஓட்டிக்கிட்டு வந்திருக்கேன். இவர் வண்டியை விட்டு இறங்க சொல்லிட்டேன். தயவு செய்து நீங்கள் இறங்கு இருந்தால் இது குளிக்கிற விழுகுது, அதில் விழுகுது, இதில் விழுகுது, நம்மளே பயமுறுத்தி விழுக்காட்ட வச்சிருவாருன்ட்டு நீங்கள் போய் அந்த தளவில் நின்றுக்கங்க, நான் ஓட்டிக்கிட்டு வர்றதை நீங்கள் வீடியோ எடுங்க எனக்காக அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். நான் இன்ஸ்டாவில் போட்டிருக்கேன்னா எதில் போட்டிருக்கேன்னு தெரியல, ஆனால் ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
ஏதோ ஒன்றில் போட்டிருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் டிக்டாக் இல்லைம்மா, இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கோம்.
டிக்டாக் இருக்கும்போது நான் எடுத்திருக்கேன். அது மாதிரி அது மாதிரி கண்டிப்பாக நான் இந்த இப்போ நம்ம புதுசாக ஒரு டைம் நான் உள்ளோட்டு போய் முத்த தூரமாக நின்றுக்கிட்டு நான் ஓட்டிக்கிட்டு வர்றதை எடுத்துடலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக கேட்டவங்களுக்காக.
ம் ம் ம்
ரைட்டு. அப்புறம் ஆனால் க டவுனுக்குள்ளே நானே ஃபுல்லாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓட்டிக்கிட்டு வந்து கடையில் இறக்கி வைக்கணும்னு ஒரு ஆசை ஒரு நாளைக்கு. அது என்னைக்கு நடக்குது எப்போன்னு தெரியலை. ஆள் ஆள் சம்மதிச்சா நடந்துடும்.
நடந்துரும் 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 நடக்கும்.
எனக்கு பயம் கிடையாதுங்க. நமக்கு தில்லு கொஞ்சம் ஜாஸ்தி, அதனால் ரெடியாக ஓட்டுறதுக்கு நான் ரெடியாக இருப்பேன். இங்கே தான் பயப்படுவார், எதுலேயும் தட்டிடுவோமோ முட்டிடுவோமோ, உன்னோட அஜாக்கிரதனால எதுலாவது பிரச்சனையில் போய் முடிஞ்சிருமோன்ட்டு பயப்படுவார். அது நீங்கள் சொல்லுங்கள், இங்கே கொஞ்சம் எடுத்து சொன்னீங்கன்னா மனசு மாறி என்கிட்ட தருவார் வண்டியை.
ஆமாம் ஆமாம். அப்ப ஆமாம் ஆமாம், எடுத்து சொல்லுங்க என்கிட்ட. அப்படி கிடையாது. எதையாவது எங்கிட்டாச்சும் போய் கொண்டு போய் விட்டுட்டா தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா குட்ஸ் வண்டி. அப்ப லேடீஸ் ஓட்டக்கூடாது. லேடீஸ் குட்ஸ் வண்டி த்ரீ வீலர் ஓட்டணும் அப்படின்னா இங்கே கேரளா பொறுத்த ஹில் ஸ்டேஷனில் அது திருப்பி அதுக்கு ஒரு ஃபைன் அடைக்கணும். தேவையில்லாமல் பார்த்தாங்களாக்கா அந்த ஒரு காரணத்துக்காக தான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. ஓகேவா? நேராக ஆட்டோ ஓட்டலாம், பைக் ஓட்டலாம், லாரியே ஓட்டிகிட்டு தான் இருக்கிறாங்க.
அப்படி இல்லை, கற்றுக்கணும்னு நினச்சா கற்றுக்கலாம்.
ம்.
நம்ம கற்றுக்க அவசியம். நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு ப ப புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒரு டிரைவிங்கில் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா ரெண்டு பேருக்குமே அந்த டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும்னு தான் என்னோட ஒரு கண்டிஷன். காரணம் என்னென்னா, ஒரு ஆளை போல் ஒரு ஆளுக்கு ஒரு நேரம் ஏதாவது ஒரு நேரம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆளை தொண்ணாந்துக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ எனக்கு டிரைவிங் தெரிஞ்சுன்னா இவருக்கு ஏதாவது ஒன்றுனாலும் தூக்கி வண்டிக்குள்ள வச்சுக்கிட்டு நான் வண்டி எடுத்துக்கிட்டு வந்து சேர்ந்துருவேன். இப்போ வண்டி ஓட்ட நமக்கு இல்லைன்னா அந்த டைமில் யாராவது வர்ற வரைக்கும் நம்ம காற்று நிற்கணும், வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு ஆளை துணை பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். அப்போ நிறைய ரிஸ்க் இருக்குது இந்த மாதிரி. ஸோ ஒரு தொழில் நமக்கு வண்டி ஓட்டுற இப்போ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் வண்டியில் வேலைக்கு போகிறாங்கன்னா வண்டி ஓட்ட தெரிஞ்சுன்னா டக்குன்னு மாற்றிக்கலாம்னு சொல்ல வரேன். இப்போ க டிரைவிங்கே இருந்துச்சுனாலும் ரொம்ப தூரம் நம்ம ட்ராவல் பண்ணும்போது புருஷன் கொஞ்சம் நேரம் ஓட்டலாம், பொண்டாட்டி கொஞ்சம் நேரம் ஓட்டலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாகவும் இருக்கும், ரெஸ்ட்டாகவும் இருக்கும். ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க என்ன.
ஆமா அதேம்மா.
ஆ அப்புறம் ஏன் கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
நானே சொல்றேனே என்னன்னு அவங்க ஆமா. ச கத்துக்கலாம், கத்துக்கலாம்.
நானும் வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஒண்ணும் இல்ல. இவருக்கு தெரியும், ஓட்டுறதுக்கு தெரியும்.
இன்னும் இன்னொரு விஷயம், அந்த ஒன்றுமே இவர் கற்றுக் கொடுக்கலங்க, நானாக கற்றுக்கிட்டேன்.
தெரியலாட்டி கத்துக் குடுக்கலாம். ஆமா, ஆமா.
ஆ அது ஒன்று.
அவங்களா தான் கத்துக்கிட்டாங்க.
ஆ சரி.
அந்த கிரெடிட் எனக்கு வராதுங்க. நான் ஒத்துக்கிறேங்க.
ஆ அது மாதிரி சைக்கிள் வந்து எங்கள் அம்மா கற்றுக்க கற்றுக்கன்னாங்க.
ஓகேவா?
டிவிஎஸ் வந்து நானாக தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பெரிய பைக் வந்து எங்கள் முத்து என்னை கற்றுக் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
அ காலு பத்தல.
காலு பத்தலை வருதுன்னு சொல்கிறாரு. நான் கற்றுக்குறேங்க, கற்று ஓட்டுறேங்க.
ஓட்டுமா.
ஓ கொஞ்சம் தூரம் ஓட்டுனேங்க, அதுக்கப்புறம் ஓட்ட விட மாட்டேங்கிறாரு.
ம். காலெல்லாம் நிப்பாட்டி இப்ப மேலையெல்லாம் தூக்கி கீக்கி வச்சுக்கன்னு ஸ்டார்ட் பண்ணி அ மேல காலெல்லாம் தூக்கி வச்சதுக்கப்புறம் ஓடுனோனே ஓட்டுனாங்க.
ஆ
எங்க கால போட்டு நிப்பாட்டி கொஞ்சம் தூரம் போய் கால ஊன சொல்லுங்க பாப்போம். ஊன முடியாது. கால் எத்தாது இல்ல. கீழ தான் விழுவணும்.
சை ஃபஸ்ட்டு சைக்கிள் ஓட்டும் போதே எல்லாருக்கும் கால் எத்தாமத்தே இருக்கும். கவட்டக்கால் போட்டு ஓட்டலையா?
ஏம்மா இதுல எப்படிம்மா நீ கவட்டக்கால் இதுல ஒரு கவட்டக்கால் போட்டு வேணா ஓட்டுமா?
நாங்கள் கவட்டக்கால் போட்டு வேண்டாம், பற்றிய ஹை ஹீல்ஸ் செருப்பெல்லாம் இருக்குல்ல, போட்டு ஓட்டிக்கிருவோம்.
ம்.
என்னங்க அல்ல வின்ன. சரி, இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க அண்ணா, இப்போ நீங்கள் படித்த படிப்புக்கு தக்கன வேலை கிடைச்சா போறீங்களா?
இப்ப ப இல்ல போமாட்டேன் நானு.
ஆ
ஏன்னா மறந்து போச்சு எல்லாம். அதுதான் உண்ம. மறந்து போச்சு எல்லாமே. வேற ஒண்ணுமில்ல.
அது எப்படி கற்ற கல்வியும் கற்ற தொழிலும் மறக்கும்?
மறக்காது. பார்த்தா அப்புறம் ஞாபகம் வந்துரும்.
ஆ ஒன்று தூசி தட்டுனா டக்குன்னு ஒரு பதட்டம் இருக்கும்.
இருந்தாலும் நமக்கு வந்து அப்படி கிடையாது.
இப்போ நம்ம வண்டியே ரொம்ப நாள் டச்சு விட்டு ஓட்டாமல் இருந்துட்டு, ஆ
இரும்மா நான் சொல்றேன். என்ட்ட தானம்மா கேட்டாங்க. அதாவது அ இந்த நாங்க பார்க்குற வியாபாரத்தில் கிடைக்கிற ஒரு லாபம் எனக்கு ஆரம்பத்தில அந்த எண்ணம் தான் இருந்துச்சு. வியாபாரத்தில கிடைக்கிற லாபம் எங்களுக்கு வந்து இந்த இப்ப நாங்க அந்த வீட்டுக்கு போனாலும் கிடைக்காது. நம்ம எதுக்காக அந்த வேலைக்கு போறோம்? லாப சம்பளம் வாங்குறதுக்காக தான். அந்த சம்பளத்த விட கூட எங்களுக்கு இந்த இந்த வேலையில கிடைக்கிறதுனால தான் நான் இதிலேயே இருந்துக்கிட்டேன். ஓகேவா? அதனால திருப்பி இப்ப எதுக்கு தேவையில்லாம எங்களுக்கு அதில போய்க்கிட்டுன்னு ஒரு இதில தான் அதில போகக்கூடாது அப்படின்னு கிடையாது. அத விட சம்பளம் இதில கிடைக்கிறதுனால எதுக்கு தேவையில்லாம போய்க்கிட்டு அப்படின்னு வச்சுட்டோம்.
அதாவது முப்பத்தையாயிரமோ என்னமோ சம்பளம் தர்றேன் ராஜா, நீ எங்கள் ஆஃபீஸ்க்கு வா வேலைக்கு அப்படின்னு கூப்பிட்டவங்களுக்கு ஆ கூப்பிட்டவங்கள ஆ
அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்களா? அட்ரஸ் அனுப்புங்கங்க. எந்த வெளியூர்னா வந்துரலாமுங்க.
இல்லை கோயம்புத்தூர் தான்.
கோயம்புத்தூர் தானா? இங்க இருந்து போயிரலாம்ல.
ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரத்தில் ட்ராவலில் நான் வந்து உங்களை பார்த்துக்கிறேன்.
<laughs> ஆ?
என்ன எங்கிரு அப்படியா? என்னை விட்டு போகிறதுல தாங்க ஈஸியாக இருக்கிறாரு. என்ன ம் காமெடி என்ன?
அப்படி இல்லம்மா. ஒரு காமெடி. ம்.
ஆ ரைட்டு. ஆ சரி, என்ன சார் என்ன சொல்கிறது, எனக்கு தொண்டை கொஞ்சம் விற்குது.
<laughs>
போறேன்னு சொன்னாலே நமக்கு விக்குதியா?
அது வேணாம். இவங்க கிட்ட போறோம்னு சொல்லிறவே கூடாது.
இத்தனை
வாரேன்னு சொல்லுங்க விக்காது. விக்குனா கூட எடுத்துக்கிட்டு ஓடி போயிரும்.
இத்தனை வருஷம் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
இருந்தாலும் அவர் போறேன்னு சொன்னோடனே பேசின அந்த டாபிக் அப்படியே மறந்துருச்சு பாருங்க. என்ன செய்ய, மயக்கி வச்சிருக்கிறாரு பயவுல.
ம். அல்ல அப்பப்பா நானாங்க மைக் வச்சிருக்கிறேன். ம். Right, right.
அட காத்து நின்னு பேசவில்லை என்ன அந்த மாதிரி தான் இவரு.
வேற கேள்விகள் எதுவும்?
சரி போட்டோன்னு என்ன சொல்லியிருந்தாரு, அந்த இதுதான் வேலைக்கு, இந்த வேலை, அதாவது இப்போ நம்ம கூலி வேலைக்கு போனோம்னா இப்படி பதினொன்று மணி வரை இப்படி அரட்டை அடிச்சுக்கிட்டு வீட்டில் உட்கார முடியுமா?
ம். ஆ அதுதான் நம்ம மெயினா பார்க்கணும்.
டான்னு ஒம்பது மணிக்கு போகணும், அஞ்சரைக்கு வரணும். அதுக்கு இடையில நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு ஃப்ரெண்டை பார்க்கணும்னாலோ ஒரு இடத்துக்கு போகணும்னாலோ அவங்கள்ட்ட போய் நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிட்டு இருக்கணும். அவங்க கொடுத்தா தான் போச்சு, லீவோட பர்மிஷன் கொடுத்தா தான் போச்சு. இத்தனையும் கண்டிஷனாக வேலை பார்த்து சம்பளம் நமக்கு கம்மி. ஆனால் டீசெண்டான வேலைகளாக இருக்கும். அது ஏசியில் அழகாக நீட்டாக இருக்கலாம். இது வந்து வெயில்லையும் ஜகதியிலையும் ச சேத்துலையும் ஜோத்துலையும் அடிவிடுற மாதிரி இருக்கும்.
<chuckles>
ஆனால் சாயந்தரம் ஆனால் மணி க பார்க்கலாம். நம்ம சௌரியம்னு வச்சுக்கோங்க. சொந்த தொழிலுங்கிறது வந்து அதுக்கு ஒரு கெத்து தாங்க இருக்குது. சொந்த தொழில், எந்த தொழில் செய்தாலும் அது தனியான ஒரு மரியாதை இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
காரணம் என்னென்னா தானே முதலாளி தானே தொழிலாளிங்கிற மாதிரி மாதிரி.
தொழிலாளி. கண்டிப்பா.
அதனால
யாரையும் அதாவது யாரையும் சட்டை பண்ண தேவையில்ல. நூறு ரூபா கிடைச்சாலும் நமக்கு தான், ஒண்ணுமே கிடைக்கலனாலும் நமக்கு தான், ஐயாயிரம் கிடைச்சாலும் நமக்கு தான். <tsk> அப்படின்ற பட்சத்தில நம்ம இது வந்து ஆ சாந்தா சொல்லும்போது தான் யார்கிட்டயும் நம்ம போய் எக்ஸ்கியூஸ் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ
இப்ப நெனச்சா போலாம், நெனச்சா வீட்ல இருக்கலாம். பத்து மணினாலும் பத்து மணி, பன்னெண்டு மணினாலும் பன்னெண்டு மணி. யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேல போனா கூட நமக்கு வியாபாரம் தான்.
ஆ இப்போ பாருங்கள், நான் துணியெல்லாம் காய போட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்பும்போது பன்னெண்டு மணி ஆயிரும்.
அந்த மாரி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாம நம்ம போய் வேலைய பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
பன்னெண்டு மணிக்கு போனாலும் நமக்கு இன்றைக்கி என்ன எழுதப்பட்டதோ அது நமக்கானது கிடைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் வீட்டை விட்டு கிளம்புவோம். கிடைக்கிறதும் கிடைக்காதது அவன் கையில் தான் இருக்குது, அவன் கையில் தான் இருக்குது.
ஆண்ட ஆண்டவன் கையில தான் இருக்குது.
என்ன, ஆனால் நம்பிக்கையே வாழ்க்கை, அவ்வளோதான் என்னோட கருத்து.
ம்.
சரி போட்டு ரொம்ப சென்டிமெண்டெல்லாம் என்ன ஒரு ஆகாது.
ஆமா. உங்களுக்கு சென்டிமென்ட்க்கு ஆகவே ஆகாதுக்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்புறம் ஒரு நேற்று ஒரு டைலாக் போட்டிருந்தோம். அந்த டைலாக், அக்கா உங்களுக்கு கோவம் செட் ஆகலக்கா அப்படிங்க. இல்லைங்க, எத்தனை நாள் தான் சும்மா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது, இடையில இடையில எப்படியும் போடுவோம், டான்ஸ் ஆடுறோம், கோவம் போடுறோம்.
ஆமா. எல்லாம் எங்களுக்கு தெரியணும்ன்றது தெரியணும்ல உங்களுக்கும்.
ஆ அதாவது
எல்லா நவரசங்களும் சாந்தாவுக்கு தெரியும் அப்படின்னு.
சாந்தாவுக்கு தெரியுங்கிறது ஊருக்கே தெரியும்.
அப்படியோ!
காரணம் ஆ டப் மாஸ் வந்து நான் வந்து செஞ்சிருவேன்.
எனக்கு தெரியணுமா?
எனக்கு வந்து டக்குன்னு புடி விட்டுக்கிறோம்.
ம். நமக்கு க் டஸ்மாஷ் வராது.
எங்கள் முத்துக்கு கொஞ்சம் லிப்ஸிங்கு மிஸ் ஆகும். காரணம் என்னென்னா செய்யாமல் செய்யாமல் எதையுமே ட்ரை பண்ணால் தான் அது நமக்கு வரும்.
ஓன் வாய்ஸ்னா பாத்துட்டு பேசிருவோம்.
ட்ரை பண்ணணும்.
ம்.
ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடியே நமக்கு வராதுன்னு நம்மளாம் மைண்ட் செட்டில் யோசிக்கக்கூடாது. வர அவங்க இப்போ செஞ்சவங்களும் அது மாதிரி நிறைய வீடியோ செஞ்சுருக்காங்கல்ல, அவங்களும் நம்மள மாதிரி மனுஷன் தானே, அவங்களால முடியும் போது ஏன் நம்மளால் முடியாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்கு வரணும்.
ம். அல்ல பின்ன. ஓ!
ஏன்னா உடம்ப வேணால் டக்குன்னு வத்த வைக்க முடியாதுன்னு சொல்லலாம், அதையும் முயற்சி பண்ணால் முடிஞ்சிருங்க.
வந்துருவோம். <laughs>
சரி ஓகே, அந்த மாதிரி முத்துவை நான் முயற்சிக்கிறேன், செதுக்கிறேன் இந்த டைலாக்கு.
ம். செதுக்குங்க. இந்த தனியா வி அ பாட்டுக்கு வீடியோ எடுக்க வச்சு செதுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாரியா இருக்கும்னு நெனைக்கிறேன்.
அதெல்லாம் நல்லா தானங்க இருக்குது.
எனக்கு எனக்கு என்னமோ அதுல ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட்டே கிடையவே கிடையாது.
இவர் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் கண் எப்போ பார்த்தாலும் நடிக்க மாட்டேன் நடிக்க மாட்டேன்னே சொல்லுவார்.
ம்.
நான் தான் சொல்லுவேன், முடியவே முடியாது தங்கம், நீ ஒத்தைக்கு பாட்டு எடுக்கணும், அது என்னோட விருப்பம், அது எனக்காக நான் சொல்லி எங்கள் முத்து எடுக்கிறாரு, முத்து விரும்பி எடுக்க மாட்டார். ஆனால் நான் தான் அதுக்கு கொரியோகிராஃபர் பண்ணுவேன்.
ஆமா, ஆமாமா.
இப்படி நில்லுங்க, இப்படி கை வைங்க, இப்படி பண்ணுங்க, நான் தான் அதுக்கு.
கொரியோகிராஃபரு, கேமராமேன் எல்லாமே சாந்தா தான் அதுக்கு.
ஓகேவா? பாட்டு செலெக்ஷன் நடக்க நான் தான்.
ம்ஹ்ம். நல்லா
சரி ஓகே, நீங்கள் முடிஞ்சவங்களுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நம்மள வியாபாரத்துக்கு போயிடுவோம். வியாபாரத்துக்கு போயிட்டு இன்றைக்கி என்ன ஏதுங்கிறத சாயந்தரம் பார்த்துக்கலாம்.
Okay, okay.
ஓகேங்க,
ஆமா, நீங்க இது சாப்பாடு எதுவுமே காமிக்கல. இல்ல ஷார்ட்ஸ் வீடியோல தான் போட்டிருக்க.
சொல்லிட்டேனே. ஆ பார்த்துருப்பாங்களே.
இன்னைக்கு என்ன சாப்பிட்டுன்றத இல்ல காமிச்சுருவோம் போ.
இன்னும்
போ காமிச்சுருவோம்.
சாப்பிட்டு காமிச்சிட்டோம்ல ஷார்ட்ஸில்.
காமிச்சிட்டியா? ஆ சரிம்மா காமிச்சுட்டாங்களாம்மா.
ஆமாம், ஷார்ட்ஸில் காமிச்சிட்டோம்.
ஷார்ட்ஸ்ல போய் பார்த்துக்கங்க என்ன?
அதாவது ஷார்ட்ஸில் பார்த்தவங்க தான் இதில் இருப்பீங்க, இதில் பார்க்குறவங்க தான் ஷார்ட்ஸில் இருப்பீங்க. இருந்தாலும் நான் வாயில் சொல்லிடுறேன்.
ம். சொல்லு. அப்படியா சொல்லிரு.
நம்ம வீட்டில் காலையில் புட்டு பாசிப்பருப்பு குழம்பு, மத்தியானம் சாதம் அதே பாசிப்பருப்பு குழம்பு, வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ், கோவக்காய் பொரியல், அவ்வளோதாங்க.
ம். ம். ம்.
அதான் முடிச்சுக்கிட்டேன் சிம்பிளாக. இதோடு நிற்காது.
ம்.
நைட்டுக்கு வியாபாரம் விட்டு வரும்போது நூறுரூவாய்க்கு சிக்கனை புரட்டிக்கிட்டு வருவார். அப்போ வந்து சோறு வைக்கணும், சிக்கனு.
இவங்க தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க பாவம்.
நான் சும்மா ஒரு பீஸ் எடுத்துக்குவேன்.
ஏன்னா சிக்கு சிக்கன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இவங்க தொடக்கூட மாட்டாங்க பாவம்.
அது இவர் வேண்டாம், நீ சமைக்க வேண்டாம், நான் கடையில் வேறு ஏதாவது வாங்கிக்குவோம் பாரு. நான் தான் சொல்லுவேன், பருப்போடு வாங்கினாலும் நாலு வாங்கினா நாற்பது ரூபா, அது கூட அறுபது ரூபா போட்டு சிக்கன் நூறுரூவாய்க்கு வாங்கினீங்கன்னா நீங்களும் சாப்பிட்டுக்குவீங்க, வெளியில் இருக்க அந்த ஜீவன்களும் சாப்பிட்டுக்கோங்க.
ம். வெளிய இருக்கவங்களும் சாப்பிட்டுக்குவாங்க. ஆ அப்படி சொல்லு.
ஸோ கொஞ்சமாக நான் பொரிக்க மாட்டேன், வரட்டி வச்சிருவேன். ஒரு தக்காளி இதெல்லாம் போட்டு என்ன சொல்லுவாங்க, சோம்பேறி கறி அப்படிங்கிற மாதிரி வச்சு சோம்பேறி சிக்கனுங்கிற மாதிரி டக்குன்னு செஞ்சோம்னா ஒரு நேரத்துக்கு தான் இருக்கும்.
ம். சோம்பேறி சிக்கன்.
அந்த வாசனையை வச்சு இவங்களும் மோப்பம் பிடிச்சிக்குருவாங்க. என் வீட்டு பையன் இவங்க, எங்கள் வெளியில் இருக்க ஜீவன்கள் எல்லாரும். ஓகேவா?
ம். சரி ஓகே.
எங்கள் எங்களுக்கு குரு தள்ளுற வரைக்கும் சிக்கனை விடுறதில்ல.
சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பாடு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டாங்கல்ல. சரி ரைட்டுங்க. நாங்களும் கிளம்புறோம். ஓகேவா? ஓகேங்க. பாருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.